ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நம்ம மாடியில் என்னென்ன செடி கட்டிங்கில் இருக்குது, என்னென்ன செடி பூ பறிக்கிற ஸ்டே ஸ்டேஜில் இருக்குன்றதை நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இருக்கிற பூக்கள் வந்து எது எது முத்திச்சோ அதை நான் ஃபஸ்ட்டு பறிச்சுக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஏம்மா இதை பாருங்கள், இது மாதிரி ரொம்ப காஞ்சி இருக்குதுன்னா நல்லா முத்தி இருக்கும்னு அர்த்தங்க. ஆகியனால தான் நான் நிறைய பேர் சாமந்தி பூ சீடு கேட்குறாங்க. சிலது வந்து நம்ம ஏம்மா கடவுளே தண்ணி வந்து கீழே மேலே ஊற்றுனாலும் வாடிடும். அது இது நல்லா முத்தி இருக்கு பாருங்க, சூப்பராக. ஆகையினால இந்த சீட்ஸும் கேட்கறதுனால தான் நான் இப்போ இதையும் பறித்து உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து இது ஒரு செடி, இது ரெண்டு செடி. இப்போ வந்து இதுலேயே பாருங்களேன், இது வந்து கொஞ்சம் அடுக்கு நிறைய இருக்கு, இதுல வந்து அடுக்கே இல்லை. இது வந்து நான் தெரியாம அனுப்பிட்டா கூட இதுவும் ஒரு அழகு தானே, நீங்க போட்டு விடுங்க, ஒன்றும் ஆகாது பாருங்க. சிங்கிள் பெட்டல் அழகாக தான் இருக்கு. இதை தான் ஒருத்தருக்கு அனுப்பிட்டேன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. நான் இதுலன்னா ரெண்டு தான் பறிச்சிருக்கேன், மீதியெல்லாம் இந்த செடி தான். இதுதான் அனுப்பியிருப்பேன் அவங்களுக்குலாம் நிறைய. ஆகையினால இது முத்தந்த வரைக்கும் நான் பறிக்க வந்திருக்கேங்க. இது ஒரே ஒரு செடி தான். எப்படி எம்மாடி இங்க பாருங்க, இந்த ஒரு செடியிலே இவ்வளோ பூக்களா? ஒரு செடி தான் இது. சூப்பரா இருக்கு பாருங்க. எது வாடி இருக்குதோ அதெல்லாம் நான் பறிக்கிறேன். இப்போ இங்கெல்லாம் வாடி இருக்கு பாருங்க. இப்போ இதுல சீடு இருக்கா பார்க்கலாமா? அதை பாருங்க, சூப்பரா இருக்கு. இது வந்து இதை நானும் வச்சுப்பேன், உங்களுக்கும் அனுப்புவேங்க. ஆ இங்க பாருங்க, இது போட்டா முளைக்கும். நான் முளைச்சது உங்களுக்கு காட்டுறேங்க. சிலர் என்ன செய்யறாங்க, முளைக்க ஏன்னா அந்த அண்ணன் இங்க வைக்க முடியுமாப்பா? பாருங்க, இது ஒரு செடி தான். எனக்கு மனசு வரல, இதை பார்க்க பார்க்க ஆசை தாங்க முடியல. அதனால தான் நான் இதே எடுத்து போட்டுட்டு இருக்கேன். இவ்வளோ உயரம் நான் நிலத்துல வச்சாதான் வரும், ஆனால் தொட்டியில இவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. அப்புறம் ஒரு குட் நியூஸுங்க, இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இந்த செடி தான் பாருங்க, இதை கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்களேன். இதை நான் ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் அனுப்புறேன்னு சொன்னாங்க பாருங்க. ஒன் வீக் அப்புறம் டூ வீக் அப்புறம் அவங்களுக்குலாம் இதை நான் கட் பண்ணி நிறைய உற்பத்தி பண்ணிட்டு நானும் சென்ட் பண்ணி விடுவேங்க. இதோட எட்டு கலர் எனக்கு கிடச்சிச்சிங்க. அது இல்லைன்ற ஒரு ஃபீலிங்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் இது என்ன செடின்னு கேட்டேன் ஒருத்தருக்கு. இது பேர் என்ன சொன்னாங்க, கேந்தி பூன்னு சொன்னாங்க. நான் இதே இலையெல்லாம் வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்ததுல சேஞ்சிங் ரோஸோட இலையும் இதே மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை அந்த செடி தானோ இது அப்படின்னு தெரியலங்க. ஆனால் அதுவாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காரணம் அந்த செடியெல்லாம் நான் ரொம்ப வருஷ கணக்கில் ஆச்சுங்க பார்த்து பார்க்க முடியல. அப்புறமா வாங்க, இங்கே பாருங்க, கனகாம்பரம் நிறைய பூத்துடுச்சு இல்லைங்களா? இதையும் நான் பறிக்கலான்னு இருக்கிறேங்க. இதை பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ பூ பாருங்க எங்கள் வீட்டு செடியில. எப்படி இதை பாருங்க, சூப்பர். இது ஒரு வகையான கனகாம்பரம்னு நினைக்கிறேங்க. இதோட வந்து பெட்டல்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி அழகா இருக்கு பாக்குறதுக்கே சூப்பரா. இங்க பாருங்க, ஐயோ பறிக்கிறப்பவே புட்டுக்குதே. கனகாம்பரம் பறிக்கிறதுலயும் ஒரு திறமை வேணும்னு நினைக்கிறேங்க. தோட்டம் வச்சுக்கிறவங்க எப்படி பறிக்கிறாங்கன்னு தெரியல. நான் ஒரு ரெண்டு பூ பறிச்சதுக்கே காம்பு உடஞ்சிடுதுங்க. இது பாருங்களேன், இது எவ்வளோ அழகா இருக்கு. இந்த லீஃபு கலரும் அட்ராக்ஷனா இருக்குங்க. இந்த கனகாம்பரத்தை நான் நிறைய வர வச்சிடுவேன்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாம், இன்னும் அரேஞ்ச்மெண்ட்டு நிறைய இருக்குதுங்க. ஐயோ அந்த பூ எடுத்து போடுப்பா. அதில் எறும்பு. இந்த கனகாம்பரமே எவ்வளோ ஆகுது பார்க்கலாங்க. மொத்தமாக பறிச்சுட்டு உங்களுக்கு நான் கூடையில் போட்ட பிறகு காட்டுறேங்க. வீட்டுக்குள்ளே போய் தான் காட்ட முடியும். இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக பறிச்சுட்டு நம்ம போயிடலாங்க. செம்ம அழகாக இருக்குது இந்த கனகாம்பரம் பூ. பத்து பூ இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் பறிக்கிறது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த ஆரஞ்சு கலராக கொடுத்து வச்சிருக்கணுங்க. என்னோட துப்பட்டாவும் ஆரஞ்சு கலரு, இந்த ஃப்ளவரும் ஆரஞ்சு கலரு, பார்க்கவே லுக்காக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் கனகாம்பரம் செடி என் தோட்டத்தில் வருமானு நினச்சி பார்க்கல. ஏன்னு கேட்டால் வாங்கின்னு வந்த வச்ச செடியில் ஒரு பத்து செடி வாங்கின்னு வந்தேங்க. அதில் எல்லாமே அழிஞ்சிட்டு இந்த ரெண்டு தான் நின்றுது. அந்த ரெண்டுலேருந்து நான் விதை விழுந்தது, அங்கங்கே கிள்ளி போட்டது எல்லாம் தானாக வந்தது, கிளை வச்சது எல்லாமே வந்திருக்குங்க. ஆகையினால இது இன்னும் மண் கலவை நான் ரெடி பண்ணாததுனால செப்பரேட் பண்ணலைங்க. மண் கலவை ரெடி பண்ணால் இது பாருங்க, இந்த ரெண்டு மூணு செடியிலேயே இதோ இவ்வளோ பூவு, இன்னும் அதோ வேற இருக்கு இல்லைங்களா, அதையும் பறிச்சுனா நான் எப்படியும் ஒரு கால் முழம் வருங்க. வெயில் அதிகமாக இருக்கு. இதோ இதையும் பறிக்கணும். ஏன்னு கேட்டால் பறிக்கலைன்னா அந்த வெயிலுக்கு அதுக்கும் வாடி போயிட்டு எல்லாம் கீழே கொட்டிடும். அப்போ நம்ம வளர்த்ததுக்கே அர்த்தம் இல்லாத போயிடும் இல்லைங்களா. பறித்து எடுத்துன்னு போயிட்டு ஒரு விளக்குல வச்சாலும் அது எங்கள் வீடு அழகாக இருக்குதுங்க. இந்த சாமந்தி பூவும் பாருங்க, அதையும் நான் கட் பண்ண தான் போகிறேங்க. வெயில் இன்னைக்கு இருக்குது, ஆனால் கொஞ்சம் மிதமாக, கொஞ்சம் மேகம் மறைக்குது, கொஞ்சம் வெயிலும் அடிக்குது. இந்த மஞ்சளுக்கும் இந்த ஆரஞ்சு கலருக்கும் எவ்வளோ லுக்காக இருக்குது தெரியுமாங்க. மாடியே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாருமே இந்த அது பேர் என்னது, பத்ரம். அந்த மஞ்சள் பூவை வந்து மா இதை பாருங்க, சூப்பர், இவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். நான் சா இதுல இருந்தது கருந்துளசி பிடுங்கிட்டேங்க. ஆகினால இது அப்படியே போத்தா இருக்கு பாருங்களேன். அது பிடுங்கின உடனே பாதி flower கட் பண்ணிட்டேன். இந்த மீதி ஃப்ளவரும் கட் பண்ணா இன்னைக்கு ஒரு முழம் பூ வருங்க எங்க வீட்டுக்கு.
நான் ஏன் அதை மறுபடியும் மறுபடியும் காட்டுறேன்னா, இந்த சீசனுக்கு தாங்க உங்களுக்கு காட்ட முடியும். அதோட அதோட சீசன் எப்போ முடியுதுன்னு எனக்கு தெரியாது. பூக்கிற வரைக்கும் பூக்கட்டும், முடிஞ்சிட்ட பிறகு வேற எதுனா காட்டுறேங்க. அதுக்கப்புறமா சில சப்ஸ்கிரைபர் இதோ இந்த கலர் தான் கேட்குறீங்க. இந்த கலர் வந்து இப்போ ரேராக இருக்குது, என்னென்ன ரொம்ப இல்லை, எல்லாம் மழையில் அழிஞ்சிடுச்சு இந்த மெரூன் கலர். அதனால எனக்கு வச்சுக்கிட்டு தான் நான் அது வளர்ந்த பிறகு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால மற்ற பிங்கெல்லாம் நிறைய இருக்குது, அதை நான் கட்டிங் கண்டிப்பாக கொடுப்பேங்க. அப்புறம் இந்த சாமந்தி பூவும் இருக்குது, இதோட கட்டிங்கும் கொடுப்பேன். வேரோட இருந்தாலும் உங்களுக்கு பிடுங்கி தருவாங்க. அதனால நீங்கள் என்ன தப்பாக எடுத்துக்க கூடாது. ஏம்மா இப்போ வந்து இதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, இங்கே பாருங்க, விதை வந்து வெள்ளையா இருந்தாலும் சரி கருப்பாக இருந்தாலும் சரி, இந்த சீடு இந்த இந்த சாமந்தி பூ சீடு வந்து கண்டிப்பாக முளைக்கும். இது பாருங்க, சும்மா நான் வருதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக தாங்க இதை நான் தூவி விட்டேன். இந்த பாருங்களேன், நாற்று வந்துட்டு இருக்கு பாருங்களேன். இந்த நாற்றை பிடுங்கி அனுப்புனா உங்களுக்கு வருமோ வராதோ தெரியல, சீக்கிரமாக வாடி போகுது. இதில் ஒரு கனகாம்பரம் செடி, நாட்டு கனகாம்பரம் விதை விழுந்து விதை விழுந்து முளைக்கல, அந்த செடியில இருந்ததை நான் பிடுங்கி நட்டு இருக்கேன். இது வந்து கனகாம்பரம் செடி. அதுக்கப்புறம் இது வந்து தக்காளி செடி, ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் இந்த கலர்ஸ்லாம் நேற்று பறிக்கிறப்போ உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் கனகாம்பரம் வெயில் ஏற ஏற தான் நிறைய பூக்கும் பொழுதுங்க. இதுவும் கட்டிங்கில் வருதுங்க. இது வந்து நான் நிறைய வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கும் நான் சென்ட் பண்ணுவேன். ஆனால் இது இருக்கிறதே ஒரே ஒரு செடி தாங்க. இதை அனுப்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஏன்னு கேட்டால் இது வந்து மார்க்கெட்லலாம் விற்கிது இல்லைங்களா, அறுபொருளே கிடையாது எல்லா செடியுமே. இருந்தாலும் நீங்கள் போய் வாங்குறதுக்கு கஷ்டப்படுவீங்களே, அனுப்பலான்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கே ஒன்றே ஒன்று தானே இருக்குது, நான் எப்படிங்க அனுப்புறது? ஆகையினால என்னால் அனுப்ப முடியாதுங்க, கோச்சிக்காதீங்க. இந்த ஆண்டி நம்மளை ஆசை காட்டுறாங்க, அனுப்புவாங்கன்னு நினச்சா அனுப்ப முடியாதுன்றாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்களேன், நல்லா மலர்ந்த பிறகுதாங்க அழகாக இருக்குது இந்த கனகாம்பரம். இது மஞ்சள் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதுலேயும் இவ்வளோ பூ வருது. நேற்று பூவே பறிக்கல, அதுவே மனசு வலியே எடுத்துக்கிச்சு. இன்றைக்கினா வெயில் காஞ்சாலும் பரவாயில்லப்பா, நம்ம போய் பறிச்சிடலாம். பறிக்கிறதையும் ஒரு வீடியோ போகலாம். ஏன்னு கேட்டால் மாடி தோட்டத்தில் இதை தவிர வேறு என்னங்க வேலை இருக்குது? ஒன்று நம்ம ப்ரொபகேஷன் பண்ணுறது, நாற்று பிரித்து நடுறது, அப்புறமா பூக்களை பறிக்கிறது, அப்புறமா வந்து தண்ணி விடுறது, இதெல்லாம் ஒரு டியூட்டி தானேங்க. விவசாயம் மாதிரி தான். இதை மாதிரி மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கும் விவசாயம் பார்க்குற மாதிரி தான். டெய்லி அதை வந்து நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக பலன் இருக்குது. எலி எங்கன்னா தோண்டி விடுதா, பூனை நோண்டி விட்டுடுதா அப்படின்லாம் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. இதை பாருங்க, நட்ட இடத்துலலாம் வந்துடுது இந்த செடி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக பூத்துடுச்சு இல்லைங்களா. இது எனக்கு ஆசையாக இருக்குது. ஐயோ அதை எடுப்பா.
இதை நான் பறிச்சாவே எனக்கு ஃபுல்லாக வந்துடும். பறிக்க பறிக்க தான் இது கூட நிறைய வருமா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் ரொம்ப நல்லா பூத்து இருக்கிறதெல்லாம் இதை பறிக்கிறேன். கட்டிங் தான் பண்ண போகிறேன். இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நினச்சி பார்க்கலங்க இந்த பூ இவ்வளோ அழகாக பூக்கும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இதுலேயும் இவ்வளோ பூத்து இருக்கு. எப்போ கத்திரிக்கோலில் கட் பண்ணலாமான்னு பார்க்குறேன். கையிலேயே கட் பண்ண செடி எதுனா நெகத்தோட நெகத்தோட விஷம் கூட நகம் பட்டா கூட கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்மளுக்கே நம்ம சொரிஞ்சிட்டோம்னா புண்ணாயிடுது பாருங்க பாடி. அதை மாதிரி தான் செடி இருக்கும். ஆகையினால நான் சிஸ்ஸர் வச்சு தான் நான் கட் பண்ண போகிறேங்க. அந்த சிஸ்ஸர் எடுப்பா சொல்லும், அதுக்கு அடியில் தான் இருக்குது. இரு வரேன், நானே எடுத்துக்கிறேன். இந்த பாருங்க மஞ்சள் சாமந்தி, இந்த ஆரஞ்சு சாமந்தி, வெயில் வேறு. இதோ இருக்குங்க கத்திரிக்கோல். இந்த கத்திரிக்கோல்ல நான் கட் பண்ணிக்கிறேன். இது நம்ம பறிச்சுன்னு போயிட்டு வீட்டுக்குள்ளே வச்சோம்னா நல்லா தான் இருக்குது டூ டேஸ்க்கு. அப்புறம் வாடி போகிறதுனால இந்த செடியிலே இருந்தால் ரொம்ப நாள் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம். பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு விட்டு வைக்கலன்னு பார்த்தா காஞ்சிடுமா என்னன்னு தெரியலங்க. அதனால் வளர்த்து காய விடுறத விட நம்ம வீட்டுக்குள்ளே நிழல்ல பார்த்து கொஞ்சம் ரசிக்கலாம் இல்லைங்களா. ஆகியனால தாங்க இந்த நான் பறிக்கிறேன். இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது. ஏற்கனவே பறிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பாரு. இதுலேயும் இவ்வளோ இருக்குது பாருங்களேன். செம்ம பூங்க. பொங்கல் அன்னைக்கு நான் பூவே வாங்கலைங்க, இதை தாங்க பறித்து பறித்து நான் வச்சேன். எனக்கு இந்த கலர் போதும். சிலர் வந்து ஒரு மெரூன் கலர்லாம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை மாதிரி இருந்தால் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் நர்சரி போகலை இன்னும், இனிமே தான். ஏன்னு கேட்டால் இந்த பேர் என்ன சொல்லுவாங்க, மல்லிப்பூ செடியும் சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் பார்க்குறேன். ஏற்கனவே அந்த பேர் என்னது, மை கார்டனில் கொடுத்தாங்கன்னு சொன்னனே, குட்டி குட்டி செடியாக இருந்தது. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினது இது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துடுச்சு. குட்டி குட்டியாக இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது பாருங்க இப்போ. இதை பாருங்க, இன்னும் இதுல மொட்டு வந்திருக்கு போலுதுங்க. இது மொட்டு பூத்தாதான் தெரியும் நம்மளுக்கு என்னைக்கு பூக்கும்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் இலையை நான் கிள்ளி கிள்ளி விடுறேன். இதில் திருநீற்று பச்சிலை முளைஞ்சிருக்கு. அது அடுத்த வாரம் யாருன்னா அனுப்புறப்போ இந்த துலுக்க சாமந்தி பாருங்க, இதோ இதுலேயும் போட்டேன் விதை, இதோ இதுலேயும் முளைஞ்சிருக்கு பாருங்களேன் கன்றுகள். இது பாருப்பா, இதை காட்டி சூப்பராக இருக்கு பாருங்க. இதோ இதெல்லாம் எடுத்து நம்ம சின்ன சின்ன டப்பால நட்டா கூட வீட்டு தோட்டமே ரொம்ப அழகா இருக்குங்க. அப்படியே வாங்க, இல்லை இல்லை இப்போ நான் இதுலேருந்து பறிச்சு இதை முடிச்சுட்டேங்க. ஓரளவுக்கு பாதி பறிச்சுட்டேன். ஒரு ஒன்றரை ம ஒரு முழம் கிட்ட வரும் இந்த சாமந்தி பறிச்சதெல்லாம். அப்புறமா இது உள்ளே இருக்கிறதே நான் பறிச்சுக்கிறேங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பூத்து இருக்கு. பூக்கெல்லாம் இது இப்போ அள்ளுதுங்க. எங்கள் தோட்டத்தில் இந்த எது வேணான்னு சொன்னோமோ அதுதாங்க அள்ளுது. எனக்கு எங்கே பறிக்கிறதுன்னு தெரியல, கண்ணு தெரியல, இலை மறைக்குது அம்மாக்கு. இப்போ பஸ்ஸில் கூட சீட்டு நிறைய காலியாக இருந்தால் எங்கே உக்காருதுன்னு தெரியாத முழிப்போம் பாருங்க. அதே மாதிரி இதில் பறிக்கிறதா அதில் பறிக்கிறதா, இங்கே பாருங்க தோ இதில் இதில் பறிக்கிறதா அப்படின்னு தெரியாத எனக்கு பயங்கர குழப்பமா இருக்குங்க. அவ்வளோ பூக்கள் பூத்து இருக்குங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பூ. இது மொட்டு கிட்ட கிட்ட கட்டிட்டேன் நான், அதனால கீழே கீழே விழுந்துடும். இது கொஞ்சம் பூக்களை இன்னும் இதுல பாருங்க, இதுலேயும் அதே மாதிரி தான் சூப்பராக இருக்கு பாருங்களேன். இதில் ஒரு மருதாணி செடி நல்லா வருது. அது செவக்கிற செடினால அது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கருந்துளசி எனக்கு நிறைய இருக்கு. நான் பிடிங்கலான்னு இருக்கேன். சரி செடி அனுப்புகிறேன் அன்றைக்கி யாருக்குன்னா பிடிங்க அனுப்புறேன். இதை பாருங்க, நான் ஏன் அது பேர் என்ன கட்டிங் அனுப்புனா கொஞ்சம் பயப்படுறேன்னு தெரியுமாங்க. அதோ இதை மாதிரி காஞ்சிரும், சிலது வரும் சிலது வராது. அதனால நீங்கள் அனுப்பின கட்டிங் காஞ்சிச்சிங்கன்னு என்ன சொல்லாதீங்க. இதை எக்ஸாம்பிள் இதுதான். நான் நிறைய வரணுன்றதுக்காக மெரூன் கலர் கட் பண்ணி நட்டு வச்சேங்க. ஒன்று ஒன்று வருது, ஒன்று ஒன்று காஞ்சிச்சு. அப்புறம் இதோ இதோ இருக்கு பாருங்க மெரூன். இது இது கட்டிங் வச்சது தான், இது பொழைச்சிக்கிச்சு. இதோ இப்போ இதுலேருந்து வர சீடுங்க இது விழுந்துச்சுன்னா இது வந்து பிங்க்கு வேரோட வச்சு இது வந்து கட்டிங் வச்சேன், இது ஓரளவுக்கு பழச்சிக்கிச்சு. இது மாதிரி ஒன்று ரெண்டு பிழைக்கும், ஒன்று ரெண்டு பிழைக்காது. ஆகையினால என்னை குறை சொல்லாதீங்க. அந்த ஆண்டி அனுப்புனது காஞ்சி போச்சு. இதோ மெரூன் இதுதான் பெரிய செடி முன்னாடி வச்சிருந்தேன் பாருங்க. இதுலேருந்து தான் நிறைய பேர் கட்டிங் அனுப்புனேன். இதுலேருந்து நான் ட்ரை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கிளை வைக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் அதில் இருக்கிற விதைகள் வந்து நம்மளுக்கு வேணுமென்றதுக்காக அதையும் வைக்க முடியாதுங்க. இப்படி பாப்பா இப்போ பாருங்க, இதோ இந்த ரோஜா சொன்னனே நேற்று நேற்று வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்க. மஞ்சளாக இருந்து இங்கே பாருங்க, மஞ்சளாக இருந்து இரு பயிர் வேஸ்ட் இது. இது பாருங்க, இது மாதிரி பூச்சி கட்டியிருந்ததுன்னா அது தலையில் உடனே பறித்து வச்சுடாதீங்க, அப்படியே எறும்பு கடிக்கும் உங்களை தான், அப்புறம் பிச்சுக்கலாம். இது மஞ்சளாக இருந்ததுங்களா நேற்று, இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக மாறிடுச்சு பாருங்க. அவுட்லைன் வந்து ரெட்டாக மாறிட்டு அப்புறம் ஃபுல்லுமே ரெட்டாவோ ஆரஞ்சாவோ மாறி. இந்த ஆரஞ்சு கலரு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது ரெட் இல்லை ஆரஞ்சு தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது பாருங்க, ஒன் நான் கட் பண்ணிடுறேங்க, டூ அப்போ தான் நிறைய கிளைகள் விடும் இல்லைங்களா, த்ரீ. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பர். இதுக்காகவே நான் இன்னைக்கு வந்தேன், நம்ம வளர்த்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். என்னப்பா நல்லா இருக்கா? இங்கே பாருங்க, என்னோட ட்ரெஸ்ஸு கலருக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு.
இது வந்து இங்க பாருங்க, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச தெரியுதுங்களா? இது அதுவும் எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பரா இல்லைங்களா? இந்த கலர் ரொம்ப பிடிக்குங்க. இப்படியே நம்ம அப்படி சுத்தி பார்த்தோம்னா கூட ஃபுல்லா ஆரஞ்சு, எல்லோ எல்லாமே லுக்கான கலர் தான் நம்ம மாடியில இருக்குங்க. அதுவே எனக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. அப்புறம் நம்ம வேணுன்ற கலரு பட்ரோஸ்ன்னு சொன்னதோ இது மாதிரி தாங்க நான் பூக்களை பறிச்சுட்டு மறந்துடுவேங்க. பூக்களையோ செடிகளோ சென்ட் பண்றப்போ கையில அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்களேன். இப்போ நான் மேட்ச் பண்ணி காட்டட்டுங்களா? அதாவது இந்த இந்த எல்லோ இங்க பாருங்க, இது வரேன். ஐயோ பர்ஃபெக்டா வரல நான், ஆகினால தான் இந்த டிஸ்டர்பன்ஸ். இங்கே பாருங்க, இந்த எல்லோ ஆரஞ்சு எப்படி இருக்கு பாருங்களேன், லுக்கா இல்லைங்களா? இப்போ இது கூட அந்த ஒயிட்டு, அது பேர் என்னது, மல்லி, கனகாம்பரம் அந்த மாதிரி சேர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? எல்லோக்கு இதுதான் நம்ம தோட்டத்தை அலங்கரிக்கிறது. இதன் மூலியமா நிறைய வண்டுகள் வருது, நம்மளுக்கு தக்காளியும் நிறைய காய்க்குது. ஆனா அடியில வந்து பிளாக்கா மாறிடுது, அடியில பிளாக்கா மாறிடுது, எதனாலன்னு தெரியலங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இல்லைங்களா? இதை பறிக்கிறது தாங்க மாடிக்கே நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் பூக்கள் இருக்குங்க. இந்த பறிக்கிற காட்சி வந்து ரொம்ப பெருசா போய்கிட்டே பெருசா போய்கிட்டே இருந்ததுன்னா என் பிள்ளைக்கும் தலையில சூடு ஏறி கொஞ்சம் ஹீட் ஆயிடுங்க பாடி. ஆகையினால நான் இந்த பூக்கள் பறிக்கிற காட்சியை இதோட முடிச்சுக்கிறேங்க. இங்க பாருங்க, அப்படியே அதுல இருந்து அப்படியே இது வரைக்கும் பாருங்களேன். ஏன்னு கேட்டா இந்த செடி அடிக்கடி காட்டுறேன், எவ்வளவு நாள் என்கிட்ட இருக்கும்னு தெரியாது இல்லைங்களா? ஒருத்தர் நம்ம விட்டு போவாங்க அப்படின்னா ஒரு பயம் வரும் இல்லைங்களா? அவங்க கூடவே இருக்கணும்னு தோணுமா? அது மாதிரி தாங்க இந்த செடியோட பூக்கள் நிறைஞ்ச காட்சி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூக்கள் முத்த முத்த நம்ம பறிச்சிட்டோம்னா அது மொட்டையாயிடும் இல்லைங்களா? மொட்டையாயிட்டோம்னா காஞ்சிடும், நம்ம பிடுங்கி போட்டுருவோம். ஆகையினால நம்ம ஓரளவுக்கு இதை ரசிக்கலாம் அப்படின்றதுக்காக தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.